Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு பெரிய ஸ்கேம் போயிட்டு இருக்கிறதா வந்து ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்ற நிறுவனத்துல தான் வந்து இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. செபி வந்து அங்க சோதனையெல்லாம் நடத்தி விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அந்த குவாண்ட் அப்படின்ற நிறுவனமும் வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க, நாங்க வந்து செபியோட விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்போம் அப்படின்னு. அது என்ன பிரச்சனை, என்ன விவகாரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம கிட்ட பல கருத்துக்களை முன்வைக்கிறதுக்கு பொருளாதார வல்லுநரும் பிரபல எழுத்தாளருமான சோம. வள்ளியப்பன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க செய்தி பார்த்திருப்பீங்க, ஆஹ் இந்த மாதிரி குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஃப்ரண்ட் ரன்னிங் அப்படின்னு சொல்றாங்க, அப்படின்னு என்ன சார்? ஃபர்ஸ்ட் அதுல இருந்தே நம்ம ஆரம்பிச்சிடலாம்.
நம்முடைய நேயர்கள் எல்லாருக்குமே இப்ப நீங்க என்ன பிரச்சனை சொல்றீங்கன்னு முழுக்க தெரிஞ்சிருக்குமா, எல்லாரும் செய்திகளை பார்த்திருப்பாங்களான்னு தெரியாது. சமீபத்துல ஒரு செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தி வந்து பல்வேறு மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுசஸ் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுசஸ் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து குவாண்ட் அப்படிங்கிற ஒரு company, H D F C mutual fund, I C I C I, Franklin Templeton, அந்த மாதிரி நிறைய இருக்கு. அதுல ஒண்ணு வந்து குவாண்ட் ஃபண்டு. அது ரொம்ப சமீபத்துல தான் ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் அது தொடங்கப்பட்டது. பட் தொடங்கினதுல இருந்து ரொம்ப வேகமா வளர்ந்த ஒரு பரஸ்பர நிதி நிறுவனங்கள்ல அது முக்கியமான ஒன்று. கிட்டத்தட்ட எண்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு அதுகிட்ட வந்து பணத்தை முதலீட்டாளர்கள் கொடுத்திருக்கிறாங்க.
ம்.
அதுல ஒரு தொண்ணூத்தி ஏழு சதவீதம் வந்து ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் தான் இருக்கு, டெட் ஃபண்ட்ஸ் இல்லை. ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ்ல ரொம்ப நல்ல ரிட்டர்ன், ஒரு ஆண்டுல கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்த ஒரு ஃபண்டாக பார்க்கப்படுகிறது. நிறைய போர்ட்போலியோஸ், லட்சக்கணக்கான பேர் அதுல போட்டிருக்காங்க. அந்த நிறுவனம் பற்றி ஒரு செய்திங்கிற போதே அது ஒரு பயத்தை தான் கொடுக்கும் மக்களுக்கு. அப்படி அதாவது செய்தியோட முழு விவரம் தெரிய வேண்டும் என்பதே இல்லை. ஏதோ பிரச்சனை அப்படின்னாலே உடனே பயப்படுவாங்க. அதுவே இன்றைக்கு ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் கொஞ்சம் விழுந்ததற்கு அது கூட காரணம் என்று சொல்லுகிறார்கள். அந்த நிறுவனத்துல இருக்கிறவர்கள் அவர்களுக்கு கிடைக்கிற பிரத்யேக தகவல்களை பயன்படுத்தி சில தனிநபர்கள் லாபம் அடைய உதவி இருக்காங்கிறது தான் குற்றச்சாட்டு. அதாவது வந்து நிறைய பணத்தை முதலீட்டாளர்கள் அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. அந்த மியூச்சுவல் ஃபண்டுனுடைய ஃபண்டு மேனேஜர்ஸ் எந்த பங்குகளை வாங்கலாம்னு முடிவு பண்றாங்க. அவர்கள் எதை முடிவு பண்றாங்களோ அந்த பங்குகளை கணிசமான அளவுல வாங்குவாங்க. ஒரு நிறுவனத்தினுடைய மொத்த பங்குகள்ல அரை சதவீதம், ஒரு சதவீதம், அல்லது இவரிடம் இருக்கிற பணங்கள்ல ஐந்து சதவீதம், நாலு சதவீதம் அந்த அளவுக்கு கூட வாங்கக்கூடிய முடிவுகள் அடிக்கடி எடுக்கப்படும். அப்படி ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தை இவங்க கண்டுபிடிக்கிறாங்க, அதை வாங்கலாம் நிறைய நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த தகவல் வந்து ரொம்ப ரகசியமா இருக்கும். ஏன்னா அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பங்குகளை, ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய பங்குகளை சந்தையில வாங்க போறாங்கன்னு சொன்னா அது தெரிஞ்ச இன்னும் பலரும் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஏன்னா இவர்கள் வாங்கின பிறகு அதோட விலை ரொம்ப அதிகமா உயர்ந்து விடும். ஏன்னா இவங்க பெரிய அளவுல வாங்குறாங்க. ஸோ அப்ப இந்த தகவல் எப்படி பட்ஜெட்ல நியூஸ் லீக் ஆனா பங்கு சந்தையில சில பேர் லாபம் அடைவாங்களோ, அது போல ஒரு பெரிய மியூச்சுவல் ஃபண்டு ஒரு குறிப்பிட்ட பங்கை வாங்க போகுது அல்லது விற்க போகுதுங்கிற தகவல் ரெண்டும், வாங்குறது மட்டும் இல்லை, விற்க போறாங்க எக்ஸிட் ஆக போறாங்கன்னு தெரிஞ்சா கூட அதுவும் ஒரு தகவல் தான். அப்படிப்பட்ட தகவல்களை வைத்து யாரோ ஆஹ் ஆதாயம் அடைந்திருக்கிறார்கள். அதுக்கு பேரு ஃப்ரண்ட் ரன்னிங்னு பேரு. ரன்னிங் ஃப்ரண்ட் ரன்னிங்னா முன்கூட்டியே பண்ணிடுறது. இப்போ ஒருத்தவங்களை வாங்க சொல்லியிருக்காங்க, உதாரணத்துக்கு ஒரு எக்ஸ் நிறுவன பங்கை ஒரு பத்தாயிரம் ஷேர் நாங்க வாங்கி இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல போடலான்னு அவங்க முடிவு எடுக்கிறாங்க. ஒரு ஃபண்டு அந்த பங்கு நூறு ரூபாய் வித்துக்கிட்டு இருக்கு, பத்தாயிரம் பங்குகள் வாங்க போறாங்கன்னா சிறிய சிறுக வாங்குவாங்க, ஒரே நாள்ல வாங்க மாட்டாங்க. பல புரோக்கர்ட்ட தகவல் கொடுத்து வாங்குவாங்க. பல மெத்தட்ஸ் இருக்காது. ஒரு ஜெர்க்கு மார்க்கெட்ல கொடுத்துடக்கூடாது ஒன்னா வாங்கின்னு. ஆனால் வாங்க போறாங்கன்னு தெரிஞ்சா நிச்சயமா ஒரு குறிப்பிட்ட நாளைக்குள்ள வாங்கிடுவாங்க. அப்போ அந்த பங்கு விலைகள் உயர்ந்து வரும். இதைத்தான் வாங்க போறாங்கிற தகவல்ங்கிறது ரொம்ப விலை மதிக்க முடியாத தகவல். அந்த நிறுவனத்துல வேலை செய்யறவர்களும் மனிதர்கள் தான். அவர்களுக்கு கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அவர்களுக்கோ ஒரு ஆசை இருக்கலாம், அல்லது அவர்கள் ஆசை யாரும் தூண்டலாம், அல்லது அவருடைய சொந்தக்காரர்கள் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். தகவல் வெளியில போய் என்ன செபி என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, குவாண்ட் ஃபண்டு என்னென்ன பங்குகளை வாங்குறாங்களோ அதே பங்குகளை அதே நாட்கள்ல ஹைதராபாத்ல ஒரு நிறுவனம் வாங்கியிருக்கு. அதனுடைய ட்ராக் வந்து ஹைதராபாத்ல அதே பேட்டர்ன் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. பெரிய லெவல்ல இல்ல, சின்ன லெவல்ல. அதை மேட்ச் ஆகுதான்னு பார்ப்பாங்க. இதுக்கெல்லாம் வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்னுடைய ஆப்ஸ் அதெல்லாம் இருக்கும் அவங்ககிட்ட செபிட்ட பேட்டர்னை கண்டுபிடிக்கும். அப்படி கண்டுபிடிச்சதுல இன்னும் எதுவும் உறுதி செய்யப்படலை. அவங்க வந்து சோதனைக்கு போயிருக்காங்க. அங்க இருக்க லேப்டாப்பு, போனு, யாரெல்லாம் இந்த ஆர்டர்ஸ் கொடுப்பாங்களோ அவங்களுடைய உபகரணங்களை கைப்பற்றி இருக்காங்க. அங்க மும்பை ஆபீஸ்லயும் ஹைதராபாத்ல எங்க அவங்க சந்தேகப்படுறாங்களோ அங்கேயும் சோதனை நடத்துறதா தகவல்கள் வந்திருக்கு. அந்த நிறுவனத்துல இருந்து சொல்லியிருக்காங்க, நாங்க இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம் அப்படின்னு இருக்காங்க. இதான் வந்திருக்கிற தகவல். இப்படி ஒண்ணு நடந்து நெருப்பு இல்லாம போயுமா என்று இதை பார்க்கலாம், அல்லது இது இப்படித்தான் கிளம்பும் அதுக்கப்புறம் ஒண்ணு இல்லைன்னுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதனால இப்ப நாம இதை வந்து பயப்பட வேண்டியது இல்லை, எச்சரிக்கையா இருக்கலாம். இந்த மாதிரி ஒண்ணு நடக்குது, இப்படி கூட நடக்க முடியும். ஏதாவது ஒரு புது விதமா தான் ஒரு பிரச்சனையை கொண்டாடுவாங்க. ரொம்ப உயர்ந்த மார்க்கெட்ல ரொம்ப மார்க்கெட் உயர்ந்துச்சுன்னா நம்ம இது வரைக்கும் செய்யாத ஒரு புது விதமான ஒரு பிரச்சனையை ஒருத்தர் செஞ்சிருப்பாரு. ஏன்னா மற்ற ஏற்கனவே செஞ்ச பிரச்சனையெல்லாம் இவங்க வந்து பிளக் ஹோல்ல அடைச்சிருப்பாங்க அந்த ஓட்டையெல்லாம். இது புதுசா எங்கேயோ ஒரு ஆள் ஓட்டை போட்டிருப்பான், இது என்னன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கிறோம்.
இப்போதைக்கு விசாரணை நிலைமையில தான் இருக்கு. ஒருவேளை குற்றச்சாட்டு நிரூபணமானா குவாண்ட் நிறுவனத்துல பணம் முதலீடு செஞ்சவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கா சார்?
இன்வெஸ்டர்ஸுக்கு பிரச்சனை வராது. அந்த குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு தண்டனை கொடுப்பாங்க, ஒன்று அபராதம் கொடுப்பாங்க, அல்லது அவங்க மார்க்கெட்ல கொஞ்ச நாளைக்கு செய்யக்கூடாதும்பாங்க. ஆனாலும் கூட அவர்களிடம் நிறைய போர்ட்போலியோஸ் இருக்கு, முதலீட்டாளர்கள் முதலீடு போட்டிருக்கிறதுனால அவர்களுக்கு பாதிப்பு வர்ற மாதிரி செபி நடவடிக்கை எடுக்காது. ஆனால் இது மாதிரி வர்ற செய்திகளை தாண்டி அந்த அந்த நிறுவனம் வாங்கிய பல்வேறு பங்குகள் வந்து பெருமானம் இல்லாத பங்குகள், அதை இவங்க தவறா வாங்கியிருக்காங்க, ஆஹ் அதன் மூலமா இவங்க வந்து மார்க்கெட்டை ரிக் பண்ணியிருக்காங்க, அப்படி ஏதாவது செய்திகள் வந்தா தான் சந்தையை பாதிக்கும். இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியினுடைய தன்மை வந்து பாதிக்கிற அளவுக்கு இல்லை. ஆனா இது புடிச்சு இழுக்கிறாங்க, இதுக்கு பின்னாடி என்னென்ன வரும் தெரியாது. இல்லை, ஒரு ரோட்ல ஒரு போலீஸ் ஒரு வண்டியை நிறுத்துவாங்க, அவன் வந்து ஸ்பீடை எக்ஸீட் பண்ணிட்டாருன்னா நிறுத்துவாங்க.
ஓகே.
அவனை பிடிச்சா அதுக்கப்புறம் அவன் வந்து போதைப் பொருள் வச்சிருந்தான்னு மாட்டுவான். இவங்க அதுக்கு போனது இல்லை, இவங்க எதையோ சோதிக்க போய் வேற ஏதோ கிடைக்கும். அந்த மாதிரி இப்போதைக்கு சோதனை ஆரம்பிச்சிருக்கிறது. என்ன கிடைக்கும் என்பது சோதனை பிறகுதான் தீர்வு.
இன்வெஸ்டர்ஸ் யாரும் பெரிய அளவுக்கு பயப்பட வேணாம். இத ஒரு விழிப்புணர்வா எடுத்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டா போதுமா?
ஆமா என்று எடுத்துக்கொள்ளலாம். இப்போதைக்கு ஆஹ் காத்திருப்போம், மேல் தகவலுக்காக பொறுத்திருப்போம்.
ஓ. ரொம்ப விரிவா பேசியிருந்தீங்க. அ உங்களுடைய நேரங்களுக்கும், கருத்துக்களுக்கும் நன்றி. வேறொரு சந்தர்ப்பத்துல நம்ம சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.